உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ராமநாதபுரம் நாடாளுமன்ற அந்த தொகுதி வந்து தேர்தல் நடைபெற்றுள்ளது. அந்த தேர்தல் முடிவுகள் வந்து நாலாம் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வந்து ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பாக முஸ்லீம் லீக் கட்சியைச் சேர்ந்த நவாஸ்கனி அவர்கள் வந்து போட்டியிட்டாங்க. அவரை எதிர்த்து வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தனது முக்குலத்தோர் சமுதாய வாக்குகளை நம்பி சுயேட்சையாக வந்து களமிறங்கினார்கள் பலாப்பழம் சின்னத்தில். திமுக அதிமுகவில் பயணிக்கும் முக்குலத்தோர்கள் வந்து பெரும்பான்மையினர் வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு சமுதாய ரீதியாக சாதி ரீதியாக அவர்களுக்கு வாக்களித்தனர். ராமநாதபுரம் மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பில் இருக்கிறவர்கள் கூட மறைமுகமாக வந்து சாதி பார்த்து ஓபிஎஸ் அவர்களுக்கு மறைமுகமாக வெற்றி வாய்ப்பை பெறு பெற்றுத் தருவதற்காக வந்து மறைமுகமாக வந்து பாடுபட்டாங்க. ஆனாலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரும்பான்மையாக வாழும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள், யாதவர் குல மக்கள், முஸ்லீம் லீக் மக்கள் ஆகியோர் வந்து ஒருங்கிணைந்து நவாஸ்கனி அவர்களுக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு வாக்குகளை செலுத்தி வெற்றி பெற செஞ்சிருக்கிறாங்க. இந்த வெற்றி பெற்ற பின்பு தேர்தல் நடத்தும் அதிகாரியான மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் வந்து அந்த வெற்றிக்கான சான்றிதழை வந்து திரு நவாஸ்கனி அவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளும் போது இந்த வீடியோ வந்து அங்கு பதிவிடப்படுகின்றது. இந்த வீடியோவை வந்து நன்றாக உற்று கவனித்து பாருங்கள். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவரும் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினருமான முருகேசன் அவர்களை வந்து அந்த வெற்றி சான்றிதழை கூட தொட விடாம திமுகவினுடைய அந்த சாதி வெறி அப்படிதான் சொல்லணும் அவங்களெல்லாம். ஏன்டா வந்து ஒரு சாதி சான்றிதழ் அந்த வெற்றி சான்றிதழை கூட தொட விட மாட்டாங்க. அதனால சாதி வெறி பிடித்த அந்த மாவட்ட செயலாளர் அவர்கள் வந்து அவர் முத்துராமலிங்கம் அவர்கள் வந்து அவர் முருகேசன் அவர்களுடைய கையை வந்து தட்டி தட்டி விடுறாரு. இதுதான் வந்து திமுகவில் வந்து இன்னும் வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. இப்படி வந்து ஒரு ஜாதிய பாகுபாடு பார்த்து ஒரு வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த மக்களை கூட அந்த திமுகவில் பயணிக்கும் பிரதிநிதியை கூட ஒரு உறுப்பினரை கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட தொட முடியாத அளவுக்கு வந்து ஒரு ஜாதிய பாகுபாடு அங்கே பார்க்கப்படுதுண்டா இது எந்த அளவுக்கு வந்து இருக்குது என்பதை வந்து திமுக கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்கள் வந்து மேல்மட்டத்தில் இருக்கிற தலைவர்கள் வந்து இதை வந்து உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டும். இது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு இடையே வந்து பெரிய ஒரு மனவேதனையான ஒரு நிகழ்வாகவும் ஒரு கொதிப்படையக்கூடிய ஒரு நிகழ்வாகவுமே பார்க்கப்படுது. அப்படின்னா எப்படி ஒரு ஜாதிய பாகுபாடு தானே பார்க்குறாங்க.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட அதை கூட கூட நின்று அந்த வந்து வெற்றி சான்றிதழை கூட பெறுறதுக்கான ஒரு தகுதி இல்லையா அப்படின்றதானே அது பார்க்கப்படுது. ஏன் அப்படி ஒரு ஜாதியை பாகுபாடு பார்க்குறாங்க? அப்போ வந்து இது மேலிடம் வந்து திமுகவில் இருக்கிற மேலிடம் வந்து இதை உன்னிப்பாக கவனிக்கணும். தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து வாக்கு செலுத்தியிருக்கிறாங்க. வாக்கு செலுத்தினதுனால தான் வெற்றி வாய்ப்புகள் வந்து பெற்றிருக்கிறாங்க. அதை முதல்ல வந்து கருத்தில் கொள்ளணும். அப்போ அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அவர்கள் அந்த அவையில் நின்று அந்த சான்றிதழ் தொடும் பொழுது அவர்களுடைய கையை தட்டுவது இது எந்த விதத்தில் சாத்தியக்கூறாக அமையும்? இது திமுகவில் இருக்கும் உயர்மட்டத்தில் இருக்கும் முதலமைச்சராக செயல்பட்டு கொண்டிருக்கும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதை வந்து உன்னிப்பாக அதை கவனித்து அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சார்பாக இதை கூறப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.